ஒளித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரத் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதிங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் ஏந்தமுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம சப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்தில் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்கலாம். திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி. திருமூலநாயனார் அருளிய திருமந்திரத்தில் தவதூடணம் அல்லது தவ நிந்தை என்ற பகுதியில் எந்த மந்திரம் பார்க்கணும்?
நேற்றுக்கு பஞ்சாக்கர தீபம்
மனத்திரை
பஞ்சாக்கர தீபத்தை எந்த மந்திரத்துக்கு சேர்க்கணும்?
ஆ
ஒன் சிக்ஸ் மனத்துறை மாக்கடல்.
மனத்துறை மாகடல் ஏழுங்கை நீந்தி, அதானே?
ஆமாங்க.
அதற்கு வந்து பஞ்சாக்கர தீபம் சேர். மனத்துறை மாகடல் ஏழுங்கை நீந்தி என்ற மந்திரத்திற்கு பஞ்சாக்கர தீப உரை சொல்லாம நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். இன்றைக்கு பஞ்சாக்கர தீப உரை சொல்றோம். பஞ்சாக்கர தீபத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னுரையா முன்னுரை தவம் செய்து கொண்டு புறப்பொருளை சார்ந்து இருந்தால் அவர்களுக்கு பிறவி உண்டு, பிறவி உண்டு. அவர்களை சார்பவர்களுக்கு அவர்களை சார்பவர்களுக்கு சிவகதி கிடையாது. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. போலியான தவம் செய்வன் கூட நம்ம என்ன செய்யக்கூடாதுங்கிறாரு, சேரக்கூடாதுங்கிறார்.
சேரக்கூடாது.
இப்போ சமீப வகுப்புல ஒரு நாலஞ்சு பாயிண்டை நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அதை நீங்க திரும்ப திரும்ப நினைவுபடுத்திக்கிடணும். அதாவது திருமுறை சித்தாந்தம் யார் வேணாலும் பேசலாம், ஆனால் அதற்கான முழு தகுதி, தகுதின்னு சொல்ல வரல, முழு தகுதி எங்கிருந்து தொடங்குது? முதல்ல எங்கிருந்து தொடங்குது?
தீட்சை.
தீட்சையிலிருந்து தொடங்குது. பேசுறது சொல்றேன், படிக்கிறது யார் வேணாலும் படிக்கலாம், பேசுறதுக்கு சொல்லிட்டு இருக்கேன். தீட்சையிலிருந்து தொடங்குது. இப்போ ஒரு போலீஸ் அதிகாரி இருக்கிறாருன்னா போலீஸுடைய யூனிஃபார்மில் வந்து இல்லாத ஸ்டாரு எஸ்ஐக்கு இருக்குது, அவருக்கு இல்லாத ஸ்டாரு ஐஜிக்கு இருக்குது. அப்போ அந்த ஸ்டாரை வச்சு தான் நீங்கள் எதை முடிவு பண்ணுறீங்க?
தகுதி.
ஆ சும்மா ஒரு அந்த யூனிஃபார்முக்காக மட்டுமே நம்ம அவரை பெரிய போலீஸ் அதிகாரியாக என்ன செய்யறதில்லை, அவருடைய உத்தரவுகளும் செல்லாது.
ஏற்றுக்கொள்வதில்லை. ம் நான் போலீஸ்.
அவர் வேண்டாம் சொல்லலாம், புரியுதா? தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கை நான் பார்த்து கொள்ளுவேன்னு ஒரு போலீஸ்காரர் சொன்னால் அது மிகப்பெரிய நகைச்சுவைக்குரியதாக போயிடும்.
அப்போ முதல்ல எது வேணுங்கிறோம்?
தகுதி.
தீக்கை.
தீக்கை.
தீக்கை முதல் தகுதி. ரெண்டாவது தீக்கையை வாங்குதல் முதல் தகுதி. ரெண்டாவது தீக்கைக்குரிய அனுஷ்டானத்தில் நித்தல். பேசுறவங்களுக்கு, மாணவர்கள் பயந்துராதீங்க, பேசுறவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். மாணவர்களுக்கு இதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு சிவனுக்கு இடையில தான் டீலிங். அவங்க யாரையும் போய் குழப்பல.
ஆமா,
ஏனுங்க நீங்க சமைச்சு இன்னொருத்தனுக்கு கொடுக்குறீங்கன்னா தான் உணவு இப்படி இருக்கணுங்கிறத சொல்றோம். நீங்க சமைச்சதை இன்னொருத்தருக்கு கொடுக்குறீங்கன்னா தான் உணவு இப்படி இருக்கணுங்கிற சொல்றோம். நீங்க சமைச்சு நீங்களே சாப்பிட்றதுக்கு நீங்க தானே விதி, அடுத்த விதி எதுக்கு உண்டா இல்லையா? ம். அதனால அந்த தீக்கை வாங்குதல் முதல் விதி, தீக்கை அனுஷ்டானங்களில் நிற்றல் இரண்டாவது விதி. பிறகு அந்த தீக்கை மூலமாக அவர் யோகத்துக்கு சென்றிருக்கணும். மூன்று, யோகத்துக்கு யாரிடத்தில் அனுமதி பெற்றிருக்கணும்.
குருவிடம் அனுமதி பெற்றிருக்கணும்.
நான்கு. ஐந்து, புதன்கிழமை சித்தாந்தம் கேட்டுட்டு வியாழக்கிழமை மைக் பிடிச்சு பேசக்கூடாது. புதன்கிழமை கேட்டது வியாழக்கிழமை பேசினா அது சித்தாந்தம் கிடையாது. சித்தாந்த நூல்கள் முழுவதும் தனக்கு என்ன இருக்கணும்? அனுபவம் இருக்கணும். அனுபவம் இருக்கணும். இவர் வந்து டாக்டருக்கு முடிச்சுட்டாரு, பிராக்டிஸுக்கு போக போறாருன்னா எப்போ அனுப்புறாங்க? முதல் வருஷமே அனுப்பிடுறாங்களா? அந்த மெடிக்கல்ல என்ன உண்டோ அதையெல்லாம் சொல்லி கொடுத்தானே அனுப்புறான். அதுக்கு பிறகு தானே அவங்களுக்கு அனுப்புறான், பிராக்டிஸுக்கு அனுப்புறான். பிஜியாக இருந்தால் பிஜி முடிச்சுட்டு தான் பிராக்டிஸுக்கு அனுப்புறான். நேரே நீங்கள் களத்துக்கு என்ன செய்ய முடியும்? வர முடியாது, ட்ரீட்மெண்ட்டுக்கு வர முடியாது. வியாழக்கிழமை சொற்பொழிவு கேட்டுட்டு வெள்ளிக்கிழமை அதை வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சா அது வந்து மிகப்பெரிய தவறாயிரும். இதை டாக்டர் செய்கிற தப்பு மாதிரி ஆயிரும். நேற்று ஆப்ரேஷன் பண்ண சொல்லி கொடுத்தாங்க, இன்னைக்கு ஆப்ரேஷன் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நடக்குது, வெளியே வீட்டு கேட்டில் போர்டு போட முடியுமா? மலிவு விலையில் ஆப்ரேஷன் செய்யப்படும், இப்படி போர்டு போட முடியுமா? அது என்ன கேட்பான்? மெடிக்கல் போர்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போது நீங்கள் அந்த சித்தாந்தத்தை பேசுறதா இருந்தால் என்ன இருக்கணும்? சித்தாந்தத்தில் முழுமையான கல்வி இருக்கணும். பதினாலு சாஸ்திரத்தில் என்ன கேட்டாலும் சொல்ல தெரியணும். இது இருக்குங்கிறதாவது தெரியணும். இது இருக்கிறதுங்கிற ஒரு சிவஞான போது ஒரு வெண்பாவை கொடுத்தா பொருள் சொல்ல தெரியணும். சிவபிரகாசத்தில் பாட்டு சொல்ல தெரியலன்னா கூட இந்த இடத்துல இந்த கான்செப்ட் வருதுன்னு சொல்ல தெரியணும். சும்மா ஒருத்தர் ஒரு மணி நேரம் பேசினதை கேட்டு உடனடியாக அதையும் நானும் பேசிட்டு சித்தாந்திங்கிற இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, வருவது சைவத்துக்கு உகந்தது கிடையாது. இதெல்லாம் விட மிக முக்கியம் வயதும் அனுபவமும். அடுத்தது இந்த துறையில் உங்களுக்கு எத்தனை வருஷம் அனுபவம்? இப்போ என்ன கேட்டால் நாற்பது வருஷம். ஐயாவை கேட்டீங்கன்னா அறுபது எழுபது வருஷம் சொல்றாரு, உண்டா இல்லையா? ஆ, என்ன கேட்டால் எனக்கு இது நாற்பதா, எண்பத்தஞ்சில் தொடங்குறேன், இது நாற்பதாவது வருஷம். நான் வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சு போய் பக உபனிஷத்து படித்தேன்னா நிறைய பேர் நம்பியிருக்க மாட்டாங்க. அந்த குணசேகரன் மேடையில் ஒரு தம்பி சொன்னார் பார்த்தீங்களா, ஆறுமுகம். நாங்கள் தான் அந்த செட்டு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முந்தி சேர்ந்து படித்தோம் வேதாந்தம். உபனிஷத்து வகுப்பு காலையில் நாலு மணிக்கு நடக்கும். அப்போ கோயம்புத்தூர்லேருந்து குரு வரணும், எத்தனை மணிக்கு எந்திரிச்சு குளிக்கணும்?
ஆமாம், கார் வாடகை அவங்க சொந்த காசு. நாலு மணிலேருந்து அஞ்சு மணி ஆகும். உபனிஷத்து முடியும் போது ஆறரை மணி ஏழு மணிக்கு காலையில் முடிச்சு வகுப்பு முடிஞ்சிடும். குருகுல முறையில் படித்தோம் நாங்கள், அது இதே ஊருக்குள்ள. ஆமாம், அப்போ அதே மாதிரி தான் நம்ம தொடங்குறோம். அதில் அடுத்தது என்ன வேணும்? வயதும் அனுபவம் வேணும்.
அனுபவம்.
வயதும் அனுபவம் வேணும். இது இல்லாமல் நாம் திருமுறை திருமுறையை சித்தாந்தமும் செய்தால் தவறு கிடையாது. ஆனால் அது உங்களை வளர்க்கும், பிறரை என்ன செய்ய முடியாது, வளர்க்க முடியாது. நீங்க உங்களை வளர்க்கறதுக்கு அது பயன்படும். முதல்ல ஒரு ஒருத்தன் தொழில் பண்றான்னா முதல்ல அவன் வளருவான். அவன் வளர்ந்த பிறகு யாரை வளர்க்க முடியும்?
பிறரை வளர்க்க
வளர்க்க முடியும். முதல்ல அவன் வளர்றதுக்கு அது பயன்படும். பிறகு நம்ம டாக்டர் சொன்ன மாதிரி அது ஒரு சொற்பொழிவு நிலைக்கு தான் வரும். அவங்க சொற்பொழிவிலிருந்து ஆசிரியருக்கு போகுது பல ஆண்டுகள் ஆகும். ஆசிரியர்லேருந்து எதுக்கு போக பல ஆண்டுகள் ஆகும்?
குருவாக இவங்க
குருவுக்கு போறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். இதுதான் ஸ்டாண்டர்டு. இதை நீங்கள் மாற்றவே முடியாது. நிறைய பேர் கற்பனையில் சைவத்துக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறதுனால இதை நான் பதிவு பண்ணுறேன். எதுக்கு நீங்கள் வந்து ஞான நூல் கற்பிக்கிறதுக்கு ஆச்சாரிய அபிஷேகம்னு வச்சாங்க? ஆச்சாரியர்னா என்ன அர்த்தம்?
குரு
குரு. எதை போதிக்க? ஞான நூல்களை போதிக்க அவர் என்ன அபிஷேகம் பெற்றிருக்கணும்னு வச்சாங்க.
ஆச்சாரிய அபிஷேகம்
இன்னைக்கு அது சாத்தியம் இல்லை, எல்லாரும் வாங்க முடியாது, எல்லாருக்கும் அது கிடைக்காது, எல்லாரும் வாங்க முடியாது. அப்போ இந்த மினிமம் கண்டிஷனாவது என்ன செஞ்சிருக்கணும்? இந்த ஆச்சாரிய அபிஷேகங்கிற ஒரு கண்டிஷனை மட்டும் தள்ளி வைக்கலாம்னு வச்சிடுங்களேன். மற்ற மினிமம் கண்டிஷன் எல்லாம் வந்திருக்கணுமல்ல. நீங்க இப்போ நான் பாடம் நடத்துறேன், நான் சமய தீக்கை தான் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் விசேட தீக்கை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பாடம் கற்பிக்கிற தகுதி எனக்கு போயிடும் போயிடும்.
கிடையாது.
சிவஞான முனிவர் சொல்லுவார், ஆசிரியர் வந்து சகமானவரும் ஆசிரியராக வரலாம் அப்படின்னு எழுதுவார். சகமானவரும் ஆசிரியராக வரலாம். இப்போ நான் ஒரு நம்ம ஒரு ஆசிரியர்கிட்ட நாற்பது பேர் படிக்கிறோம். அந்த நாற்பது பேரில் ஒருத்தர் நமக்கு வாத்தியாராக வரலாங்கிறார் சிவஞான முனிவர். காரணம் அவருடைய வயது அனுபவத்தின் காரணமாக யாராக வரலாம், நமக்கு ஆசிரியர்.
ஆசிரியராக
நம்ம ஆசிரியர் எங்கேயோ கிளம்பிட்டாரு, நாற்பது பேரில் ஒருத்தரை நமக்கு யாராவது போட்டு போறதுக்கு, இப்போ நம்ம விசாலி சீரிய போட்டிருக்கிறோம்ல, அதே மாதிரி ஒரு ஆசிரியராக வரலாம். ஆனால் இந்த ஆச்சாரிய அபிஷேகங்கிற ஒரு கண்டிஷனை மட்டும் நம்ம தள்ளி வைக்கிறோம். அது எல்லாருக்கும் சாத்தியமான, மற்ற கண்டிஷன்ல விதி விலக்கு கிடையாது. இதையெல்லாம் நீங்க கடந்தீங்கன்னா இதே தான். நான் பாடம் அதில் ஆரம்பிச்சதுனால தான் நான் ரிவ்யூ பண்ணேன். பாடம் இதே தான். தவத்தாராய் மற்றவங்க தவம் செஞ்சால் பார்த்தீங்களா, புறப்பொருள் தான் உங்களுக்கு சார்பு வரும். மேலும் மேலும் நீங்க வகுப்புக்கு வந்தபோது எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி மோல்டாகி அப்படியே போவீங்க. வகுப்புக்கு வந்த மாதிரியே பலாப்பழமாவே வந்து வீட்டுக்கு போகும்போதும் பலாப்பழமாக போவீங்க, அவ்வளோதான்.
அப்படி
பலாப்பழத்தில் எந்த சேஞ்சும் என்ன செய்யாது, இருக்காது.
இருக்கா
புறப்பொருளை சார்ந்து கற்றுக் கொடுத்தவரும் பிறப்பார், கேட்டவரும் என்ன செய்வார், பிறப்பார். அதைத்தான் அவர் சொல்றாரு, பிறப்பார். அவர் கூட நீங்க சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு சிவகதி கிடையாது.
இது தவத்துக்கும் இதுக்கு என்ன சார் சம்பந்தம்னா, நீங்க திருமுறையும் சரி சித்தாந்தமும் சரி தவம் இல்லாமல் கற்பிக்க முடியாது. நான் கற்பிக்கல, நான் உறுதியாக சொல்றேன். நான் தவத்தில் இருந்து தான் கற்பிக்கிறேன். எதை? திருமுறை சித்தாந்தை. நான் சும்மாலாம் கற்பிக்கலை. சும்மா அப்படி நேரம் கிடைச்சோன்னு எந்திரிச்சு வந்து கற்பிக்கவில்லை. நான் எதுல இருந்து தான் கற்பிக்கிறேன்? தவத்தில் இருந்து தான் கற்பிக்கிறேன். ஆமாம். அடுத்தது இதான் முன்னுரை. அது தொடர்ந்து போகலாம். இதுல நிறைய சொல்லியிருக்கிறாருங்க. மிக முக்கியமான மந்திரம் எழுதுங்க. ஆசை ஆசை கடலை அறுத்து தவத்துக்கு வர வேண்டும். ஆசையை விட்டுட்டு தான் நீங்க தவத்துக்கு வரணும். இங்க நாம தவம்ங்கிறதுக்கு என்ன பொருள் எடுத்துக்கிட்டோம்னா திருமுறை சித்தாந்த போதித்தல்னு எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நமக்கு அது இப்ப தேவை. நம்ம நாளைக்கே தவம் செய்து அதுக்கடுத்த நாள் நம்ம வீடு பேர் ஜீவன் முக்தர் ஆக போறது இல்லை. நமக்கு இப்போ தவம் நேரடியாக எதுக்கு பயன்படும்?
பாடம் கற்பித்தல்
கற்பித்தலுக்கும் கேட்டலுக்கும் நமக்கு பயன்படும். நம்ம அதனால ரெண்டும் ஒன்று தான். நீங்க தவம் தான் திருமுறை, தவம் தான் சித்தாந்தம், தவம் தான் தவம். அப்படி எல்லா பொருளும் நீங்க எடுத்துக்கலாம். ஆசை கடலில் முதல்ல விடணும். ஆசை விடாமல் நீங்க தவத்துக்கு வர முடியாது. திருமுறை சித்தாந்தத்துக்கு என்ன செய்ய முடியாது? வர முடியாது. ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்ட பிறகுதானே பாடம் தொடங்குது.
விட்டு
நீங்க திருமுறை படிச்சா என்னன்னு கேட்கக்கூடாது. திருமுறை ஞான நூலுங்கிற பயம் இருக்கணும். திருமுறை என்ன நூலு? ஞான நூலுங்கிற பயம் இருக்கணும். நீங்க தமிழ் வேதம்ங்கிறீங்க சார், வடமொழி வேதம் ஞான நூல்னா தமிழ் வேதம் என்ன நூல்? இது பாடுறதுக்கு மட்டும் உள்ள இதா ஒரு பாட்டா இது? ஞானி ஞான சம்பந்தர் எழுதுனது என்ன நூல்?
ஞான நூல்
அப்படி சொல்லுங்களேன். ஞான சம்பந்தர் எழுதுனது ஞான நூல் தானே.
நிச்சயம்.
அப்போ அதுக்கு வந்து அது தவம் தவம் இருந்து தான் செய்யணும். அதைத்தான் ஆசை கடலில் அறுத்து வந்திருக்கணும், அல்லது பிறவி கடலில் அருந்தணும். என்ன அழகா இருக்குது. ஆசை கடலில் அறுத்து இதுக்கு தவத்துக்கு வரலன்னா என்ன கடல்?
பிறவிக்கடல்.
ம் நம்ம சொல்ற மாதிரியே எழுதுறார். ஆ இந்த ஆசை விடாதவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டால், ஆசை விடாதவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டால் சிவனுக்கு முன்னால் நீங்கள் போக முடியாது. அப்படியே இருக்கு, போய் படிச்சு பாருங்க. இந்த புக்கு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு, நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. நான் முதல்ல வாங்கி கொடுத்துருக்கேன். அவர்கள் யார் முன் போக முடியாது?
சிவனுக்கு முன்
சிவனுக்கு முன்னால் போக முடியாது. அடுத்தது, மனம் அணுவடிவாக இருக்கும். ஆனால் பிரபஞ்சம் முழுவதையும் தனக்குள் அடக்கி ஆசையின் இருப்பிடமாக இருக்கும். பணத்துக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டுட்டு நீங்க என்ன தவம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? திருமுறை பேசி என்ன பண்ண போறீங்க? சித்தாந்தம் பேசி என்ன பண்ண போறீங்க? என்ன சொல்றீங்க? ஒரு பயனும் கிடையாது. ஒரு மாணவர் இப்போ என்ன எழுதினாரு?
பிரபஞ்சம் முழுதும் தனக்குள்
பிரபஞ்சம் முழுவதையும் உள்ளடக்கியதாக மனம் இருக்கும், ஆசைக்கு உறைவிடம். அது ஏழு வகையான பிறவிக்கு காரணமாகும்.
ஆசையை வென்றால் ஏழு பிறவி கடலை கடக்கலாம். இதை திருமூலர் இந்த மந்திரத்துல அந்த மனத்துறை மாகடல் ஏழும் கை நீந்திங்கிற முதல் வரியில சொல்றார். அடுத்தது ஏழு கடலையும் தெப்பம் கொண்டு நீந்து நீந்துதலே மிக அரிய செயல். அதனால் திருமூலர் கை நீந்தி என்றார். அவரு தெப்பத்துல நீந்துறதே கஷ்டம், இதுல வேற எதுல நீந்தணுங்கிறாரு?
கையால்
கையால. கையால் நீந்திய காரியம் கான் சித்தியார்ல இருக்குது, சித்தியார்ல இருக்குது, கை நீந்தி என்றார். அடுத்தது மனத்துறை மாகடல்ங்கிறது, மனத்துறை மாகடல் என்பது கடல் என்பது ஆசையை ஆசையை குறித்து பிறவியை குறித்தது. திருவள்ளுவர் சொல்றாரு, அவா என்ப எல்லா உயிர்க்கும், அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும், அடுத்த வரி தவா பிறப்பீனும் வித்து. திருவள்ளுவர் சொல்றார், அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும், கீழே அடுத்த வரி தவா பிறப்பீனும் வித்து. இதே திரு திருமூலர் கருத்தை அவர் சொல்றாரு, ஆசைதான் பிறவிக்கு எதாக இருக்கிறது? விதையாக இருக்கிறது. அடுத்தது தவத்திடையாளருங்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்றாரு. தவத்து இடையார்னா தவத்தை முழுமை முழுமையாக செய்யாதவர். அதைத்தான் நான் அந்த ஐந்தாறு விதிகள் போடும்போது அந்த விதிகளை நான் அவங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன்னா எல்லா மையங்கள்லையும் சொல்ல போறேன். எங்கேயாவது சொல்ல போறேன்னா முதல்ல அதை கட்டமைப்பேன். ஓரளவு கட்டமைப்புக்குள்ள வந்துட்டு இவ்வளவு விதிகள் கம்பல்சரி. சும்மா எல்லாரும் பேசுறதும் எதாயிராது, விதியாகி விதியாகி விடாது, சைவமாகி விடாது.
விதியாய்
அப்போ நம்ம சைவம் பண்றதை நிறுத்தலாமான்னு கிடையாது. நம்ம அந்த ரேஞ்சு நிறைவுக்கு வராது. நீங்க அதை அது அந்த அடுத்த உயிரை என்ன பண்ணுங்கிறது தான் கேள்வி. உங்களுடைய சொற்பொழிவு அடுத்த உயிரை போய் என்ன பண்ணும்? அவருடைய மனசை மாத்துமா? அவர் காது வரைக்கும் போகுமா? மனசுல பதியுமா? அவருடைய உயிரை மாத்துமா? நம்ம எது வரைக்கும் எதிர்பார்க்கிறோம்?
உயிர் வரைக்கும் வந்துட்டே இருப்பார்.
உயிரை மாத்தணும், உயிரையே மாத்தணும். அதுதான் பாடம். அது இப்ப செய்யறவங்க வந்து இப்ப முடியாது, அவங்க சாதனம் பண்ணணும். அது சாதனம் பண்ண பண்ண என்ன செய்யும்? அது வந்து மனதை பாதிக்கும், பிறகு மனதில் பதியும், பிறகு ஒரு ஈர்ப்பு வரும், பிறகு உயிரை திருத்துற அளவுக்கு வரும். உயிரை திருத்துற அளவுக்கு உங்க பாடம் இருக்கணும்னா இந்த கண்டிஷன்ல எதுவும் விதிவிலக்கே கிடையாது, கம்பல்சரி. நம்ம ஒரு விதி போட்டோம் பாருங்க, அந்த விதிகள் எல்லாமே இருந்தாதான் எதை தொட முடியும்.
ஏழு.
ஆமா, இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசும்போது அவர் மாணவர் இவர் ஆசிரியர் பேசி முடிச்சோட ரெண்டு பேரும் ஒன்னாயிருவாங்க.
எங்க பள்ளிக்கூடத்துல நிறைய தப்பு பண்ண பசங்க எல்லாம் டிசி கொடுத்துலாம் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, கலவரம் பண்ணுவாங்க, கெட்ட பழக்கம் பண்ணுவான்னு டிசி கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். பிறகு நாங்கள்லாம் வந்து பழைய தலைமுறை ஆசிரியர்கள். இந்த இன்றைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து எஜுகேஷன் துறையில் ஏற்பட்ட மாற்றத்தில் நாங்கள் தான் கடைசி ஓல்டு ஜென்ரேஷன். இப்போ வந்து ஜென்ரேஷன் திடீர்னு மாறிட்டு கம்ப்யூட்டர் அது இதுன்னு அப்படி வேற ஒரு ஜென்ரேஷனுக்கு போயிட்டு. ரொம்ப டிசிப்ளினாக இருக்கிற ஒரு வாத்தியார் கேட்டார், ஜெய்சிங் வருங்காலத்துலலாம் ஒன்றுக்காத பையெல்லாம் வாத்தியாராக வருவான், பள்ளிக்கூடங்கள்லாம் எப்படி நடக்கும்னாரு. கவலையே படாத, இவனும் கிரிமினலாக இருப்பான் அவனும் கிரிமினலாக இருப்பான், மேட்ச் ஆயிரும் அப்படின்னு. நமக்கு நம்ம பள்ளிக்கூடத்தில் நடக்கும் பாரு அப்படின்னு. எங்கள் ஸ்கூலில் டிசி கொடுத்த ஒரு பையன் எங்கள் ஸ்கூலுக்கே பிடி வாத்தியாராக வந்துட்டான், கவர்மெண்ட் டீச்சராக வந்துட்டான். பசங்களும் இவனும் அன்கோ போட்டு எல்லா கெட்ட பழக்கமும் நடக்குது, யாராலையும் தடுக்க முடியல. அவர் சொன்னார், ஜெய்சிங் என்ன நீ சொன்னது நடந்து நடக்குங்கிறதுனால தானே சொன்னேன் அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? அதுதான் கடைசியில் என்னாகும், கேட்கும்போது மாணவர், பேசும்போது ஆசிரியர், முடிஞ்சா ரெண்டு பேரும் எந்த டிஃபரெண்ட்டும் கிடையாது, எந்த வித்தியாசமும் கிடையாது. ம் என்ன சொன்னாரு? தவத்தை கடைசி வரைக்கும் செய்யணும். இதுக்கு தான் நம்ம கரடியா கத்துறோம். எங்க இப்படி சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, இருபது வருஷமா நான் சொல்றேன். திருமூலர் இங்க சொல்லியிருக்காருங்கிறது எனக்கு என்ன செய்யாது தெரியாது. எதை தொடங்கினாலும் முழுசா செய்யுங்க. சரியை சொல்றேன்ல, சரியை முழுமையாக செய்து. ஏன்னா இதுல வந்து நான் கண்ணால பார்த்ததுனால தான் அப்படி புலம்புறேன். சித்தாந்த வகுப்புக்கு நல்லா வந்து படிச்சு ஞானத்திலிருந்து நழுவி சரியையில போய் விழுந்த விழுந்தவங்களை நம்ம கண்ணால பார்க்கறதுனால தான் சொல்றோம். இதே தியாகராஜன் ஐயாட்ட படிச்சே வேஸ்ட் பண்ணிட்டாங்க நம்ம ஊருக்குள்ள சிலர். தியாகராஜன் ஐயா கிட்டயே சித்தாந்தத்தை படிச்சு கடைசியில எதுல போய் விழுந்தாச்சு? சரியகிரியில போய் விழுந்தாச்சு. சரியகிரியில போய் விழுந்தாச்சு. எதுக்கு சொல்றேன்னா, எதை விட்டுறக்கூடாது, இடையில விட்டுறக்கூடாது. அதுதான் பயப்படுறோம். லீவ் விட்டா என்ன வந்துடும் அப்படின்னா, இடையில விட்டுதுன்னா முடிஞ்சது. நீங்க ஒண்ணும் இல்லை, வீட்டுல பூஜை பண்ணுங்க. ஒரு குறிப்பிட்ட கிரியை வந்து மறந்து போயிட்டு உங்களுக்கு திரும்ப ஞாபகம் வர்றதுக்கு மாசக்கணக்காகும். நீங்க வேணா உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க. ஒரு குறிப்பிட்ட கிரியையே நீங்க மறந்துட்டீங்கன்னு வச்சுடுங்களேன், திரும்ப உங்களுக்கு ஞாபகம் வர்றதுக்கு என்ன ஆகும்? மாதக்கணக்காகும். அவ்வளவு ஈஸியாக ஞாபகம் வராது. அதனாலதான் தவத்தை கடைசி வரைக்கும் செய்யணும். அழகா சொல்றாரு, ச்சே, அரை கிணறு தாண்டியவர் போன்றார் இவர்களெல்லாம். அரை கிணறு தாண்டிட்டேன் சார், சரி எங்க விழுவ? எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க, அரை கிணறு தாண்டியவர்கள் போன்றவர்கள் இவர்கள். சார் இது இவருக்கு கோயிலே கட்டல. பிறவிக்கடலை நீந்தி தவ நீந்த தொடங்கி தவத்தை கைவிட்டவர்கள். இந்த மந்திரத்துல இடை தவத்து இடையாளர், இடைதல்னா கெடுதல்னு அர்த்தம்.
எவ்வளவு பெரிய நல்ல வேளை நேற்று இதை எடுக்கலை, எடுத்தா வீட்டுக்கே போயிருக்க முடியாது. அடுத்தது தம் சார் வத்து உவந்தார். தம் சார் வத்து உவந்தார் அப்படின்னு நாலா பிரிச்சிருக்காங்க. தம்மை சார்ந்த பொருளிடத்து மகிழ்ந்தார். வத்து அப்படிங்கிறது சமஸ்கிருத சொல். வஸ்து, வஸ்துன்னா பொருள்னு அர்த்தம்.
ம். ஓ.
தம் சார் வத்து உவந்தார். எனவே இந்த பொருள் சார்புகள், அதாவது சார வேண்டியதை சாரணும், சாரக்கூடாததை என்ன செஞ்சிடணும்?
கூடாது.
ஆமா, சார்புணர்ந்து சார்பு கடன்னு ஒரு திருக்குறள் இருக்கு. பவத்து இடையாளர்னா பிறவியில் அகப்பட்டோர். என்ன நுட்பமா சொல்லியிருக்காங்க தெரியுங்க, அதுல பாருங்க. அவர் நான் நான் ஆரம்பிக்கும் போது நீங்க தப்பா நினைச்சிருப்பீங்க, எழுதுறார் பாருங்க. பவத்து இடைப்பட்டோர், பிறவியின் அகப்பட்டோர், அவர் எஞ்ஞான்றும் அடியாரும் ஆகார். அவங்களை எதுல சேர்க்கக்கூடாதுன்ட்டாரு? அடியாரிலே சேர்க்கக்கூடாதுன்ட்டாரு. எஞ்ஞான்றும் அடியாரும் ஆகார். அடுத்தது ஆசானும் ஆகார். யாரும் ஆக முடியாது. நான் சொல்லும்போது இவர் என்ன, இவர் மட்டும்தான் இந்த ஊர்ல வாத்தியாரா இருப்பாரா, மற்றவங்களாம் இவர் சொல்றதை கேட்டுட்டே இருக்கணுமா, இவர் என்ன இந்த ஊருக்கு நாட்டாமையா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க.
குருவான்.
அப்ப நாங்கெல்லாம் பொள்ளாச்சியில் வகுப்பு படிக்கலையே, நாங்கெல்லாம் கணபதி பாளையத்தில் வகுப்பு படிக்கலையே, இவர் மட்டும்தான் வாத்தியாரா அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா நான் உங்களை யாரையும் குறி வச்சு சொல்லலை. உங்களுக்கு தெரியும் நம்ம உயரம் நமக்கு என்னன்னு தெரியும். கலைஞரிடத்துல நீங்க பிரதமர் ஆகலையான்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாரு? என் உயரம் எனக்கு தெரியும்னார். உங்க உயரம் உங்களுக்கு தெரியும். இந்த உயரம் தெரியாதவங்கள தான் பேசிட்டு இருக்கிறோம். என்ன சொன்னாரு? இந்த வார்த்தையை பாருங்க, என்ன வார்த்தை சொன்னாரு?
அடியார் ஆகப்பட்ட.
அடியாரும் ஆகார்
அடியாருமாகார் ஆசானுமாகார். சரி சார், இங்கதான் நான் பிரேக் போடுறேன். அடியார் தகுதி இல்லாத ஒருவர் அடியாருக்கு எப்படி கற்பிக்க முடியும்?
முடியாது.
ஆசான் தகுதி இல்லாத ஒருவர் எப்படி ஆசான் ஆக இருந்து கற்பிக்க முடியும்? ரெண்டு பேரும் பேஷண்டா இருந்து என்ன சார் நோய் போக போகுது? இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. அப்போ நீங்க இதெல்லாம் எனக்கு இல்லை சார் அப்படின்னா, நான் இல்லை ஆனா ஆசிரியராக இருக்கிறேன்னா நீங்க தகுதியை படுத்தணுமே தவிர தகுதியை என்ன செய்யணும்? அதிகமாக வளர்த்துக் கொள்ளணும். முதல்ல தகுதியின்மையை ஒத்துக்கிடணும். ஃபர்ஸ்ட் எதை ஒத்துக்கிடணும்?
தகுதி இன்மை
ஆமா, தகுதியின்மையை எனக்கு இதெல்லாம் தெரியாது, ஒரு ஆர்வத்தில் நான் திருமுறை பேசுறேன், ஒரு ஆர்வத்தில் சித்தாந்தம் பேசுறேன், அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நான் இதுல கொஞ்சம் முதிர்ச்சி பெற்றவனா இருப்பேன். இப்போ திருமந்திரம் நம்ம வந்து எடுத்த உடனே நானெல்லாம் பேசலை. திருமந்திரம் தொடங்கும் போது பயந்து பயந்து தான் தொடங்கணும். ஒரு முந்நூறு மந்திரத்தை நடத்துறதுன்னு ஆரம்பித்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த முந்நூறு மந்திரத்தை நடத்துறது வேஸ்ட்டு, மூவாயிரம் மந்திரம் படிக்கணும்னு விரிச்சோம். அது திருமூலர் குருவருள் இருந்தது, திருமூலர் அருள் இருந்தது. அப்படி சொல்லிட்டு நீங்க வேலை செய்யலாம். நீங்க என்னமோ சைவத்தை காப்பாற்ற அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது.
நடந்துக்கலாம்.
இதெல்லாம் நீங்க நம்ம எல்லாருமே பரப்பணும். நீங்க பேசுற இடத்துல நீங்க பரப்பணும், இவர் பேசுற இடத்துல இவர் பரப்பணும், நான் பேசுற இடத்துல நான் பரப்பணும். அப்போதான் சைவத்தை நம்ம இருக்கிற ஏரியாவாவது என்ன செய்யலாம்.
இப்போ உடுமலைப்பேட்டையில் ஐம்பது தெரு இருக்குன்னா எல்லா தெருவும் அசிங்கமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சில தெரு சுத்தமாக இருக்குது. அங்கே இருக்கிறவனும் சுத்தமாக இருக்கானு உண்டா இல்லையா? அவனுக்குன்னு ஒரு சங்கம் வச்சு சுத்தமாக இருக்கான். நம்ம இருக்கிற ஏரியாவையாவது எப்படி வச்சுக்கலாம்?
சைவம் இருக்கக்கூடிய
சைவத்தில் நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம். அவர் பணியை கே அவங்க சொல்கிற வேலையும் கேட்கக்கூடாதுன்ட்டாரு. இதைத்தான் முதல்ல படிக்கணும் போல வகுப்புகளில் போய் அவர்களுடைய பணியை கேட்கக்கூடாது. அடப்பாவம், நானே கோபத்தில் எழுதின மாதிரி உரை இருக்குது. இப்ப படிக்கிறேன் பாருங்க. அங்கனம் நீங்கள் கேட்டால் சிவபெருமான் முகத்திலும் விழிக்க இயலாது. யார் மூஞ்சிலே முழிக்க முடியாதுன்ட்டாரு.
முகத்தெடு
சிவபெருமான் முகத்திலும் நீங்கள் முழிக்க முடியாது. இதை முதல்ல வெளியூர்களில் போய் படிக்கணும். டுபாக்கூர்களுக்கு எல்லாம் வேட்டு வைக்கிறதுக்கு முதல்ல எந்த ஊருக்கெல்லாம் நம்ம இந்த இந்த மாவட்டம் முழுவதும் இதை பேசணும். இந்த மாவட்டம் முழுவதும். அப்போதான் இந்த மாவட்டம் சுத்தமாகும். அப்படிதானே? தண்டபாணி தேசிகர் தானுங்க இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறாரு. தண்டபாணி தேசிகர் தான் ஒரே இந்த மாவட்டம் முழுவதும் இதை சொல்லணும். அடுத்து என்ன எழுதுனீங்க?
முகத்தில் கூட விழி
அதை வந்து இதில் சொல்லியிருக்கிறாரு. சிவபெருமான் மூஞ்சல கூட நீ முழிக்க முடியாதுன்ட்டாரு. அடுத்தது நந்தியை முகத்திடை முந்தலுமாமை என கூட்டி சிவபெருமானை அவர் முகத்தில் எதிர்ப்படுதலாம். அதெல்லாம் அது கூட வேண்டியதில்லை. நீங்கள் அப்படி நான் எழுத சொல்லும்போது எழுதுங்க. அடுத்தது புத்தி தத்துவத்தில் தங்கி கிடக்கின்ற புத்தி தத்துவத்தில் தங்கி கிடக்கின்ற கடல் போல ஆசை ஏழு வகை பிறப்பும், கடல் போல ஆசை, அந்த கடல் போல ஆசையால ஏழு வகை பிறப்பு. புத்தி தத்துவத்தில் வினை கிடக்குதுங்க. வினை ஆசையாகுது, வினை பிறவியாகுது. இதுதான் விஷயம். புத்தி தத்துவத்தில் வினை இருக்கு, வினை ஆசையாகுது, ஆசை எதாகுது?
பிறவி
பிறவியாகிறது. இதில் இதில் விடுபட நாம் குருவருளை பெற வேண்டும். குருவருளால் நீந்த வேண்டும். சார், குருவிடம் உபதேசம் பெற்று அப்படியே வந்துட்டு பாருங்க. சிவகுருவின் வழி திருவை திருவைந்தெழுத்தை கணிக்கும் முறையில், குரு மூலமா திருவைந்தெழுத்தை கணிக்கணும் முறையில் நீந்தி நல்ல தவம் செய்யும் நல்லவர்களோட இணங்கணும். சேர்க்கை முதல்ல எதா இருக்கணும்?
நல்லா.
அந்த சிவகுருவின் வழி திருவைந்தெழுத்தை கணிக்கும் முறையில் நீந்தணும். நாம எந்த ஒரு கருத்தையும் பிறரிடத்தில் பரிமாறும் போது அது வந்து பிரமாணங்கள் அடிப்படையில் சரியான்னு பார்த்து தான் என்ன செய்யணும், பரிமாறணும்.
நல்ல தவம் செய்யும் நல்லாருடன் இணங்கி அவர்களுடன் நின்றால் பிறப்பு இல்லை. அதனால் அவர் பிறப்பினை அடைய மாட்டார். அந்த நல்லவர் உடைய ஆணையை கேட்டு ஒழுகின் சிவபெருமானை நேரில் காணலாம். அந்த மூஞ்சில முழிக்க முடியாதுன்னா இப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு அர்த்தம்.
முடிக்க முடியும், பார்க்கலாம்.
நேரில் காணலாம், அவருடைய திருவடியை அடையலாம். இந்த மந்திரம் தவநிந்தையை கொஞ்சம் அதிகமாக சொல்லுகிற மந்திரம். தவநிந்தையை கொஞ்சம் அதிகமாக சொல்ற மந்திரம் இந்த மந்திரம். இதுவே இருபத்தாறு நிமிஷம் வந்துட்டு நம்ம ஒரு திருவாசகம் பதிவோம், நேரம் இருக்கிறத பார்த்து ஐடியா பண்ணிக்கலாம். சிவாய நம, சிவாய நம.